எப்படி எடுக்கலாம் இதை?
டேய் மாமா, டேய் மாமா, என்னடா யோசிச்சுட்டு இருக்கியா?
நான் யோசிக்கிறதெல்லாம் இருக்கட்டும். கக்கூசிக்கு ஒரு துண்டு பீடி அடிச்சிட்டு வச்சேன், நீ எடுத்தியா?
நான் எடுக்கலடா.
நீயா எடுத்திருப்பாய், உண்ட வாய் நாத்தம் எனக்கு தெரியும். நாறுது ஒரு சாயா, நீ எடுத்தா இருப்பாய். ஒண்ணுல சந்தேகமா இருக்கு.
இப்ப கடுமையா என்ன யோசிச்சுட்டியா திருப்பி?
அதே மருமகன், என்னண்டா காசு கொடுக்கானலா மருமகன்?
காசாடா மாமா?
வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு 25,000 25,000 கொடுத்துட்டு இருக்கானல்டா.
25,000 மாமா?
ஓ, அது நாம் எப்படிடா எடுக்கிறேன்? அதான்டா யோசனையா இருக்கு எனக்கு.
உனக்கு தெரியும், நீ யோசிக்க மாட்டியே. அது எடுத்தா.
அது செய்யறதை தான் எப்படி எடுக்கிறேன்னு எனக்கு விளங்குது இல்லையே. 25,000 இல்லவா? ஒரு நாளைக்கு 50 பேருக்கு தான் கொடுக்கானல்.
மாமா, ஓ. மருமாண்ட மண்டைக்குள்ள ஒரு மணி ஒன்று அடிக்குது.
ஆ?
ஓ, யோசனை ஒன்று கிளம்பி இருக்கு. செல்லியா நான் உனக்கிட்ட?
மருமான், செல்றா, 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 டக்குன்னு செல்றா.
தராத, கொஞ்சம் இரி, செல்றேன். மாமி எங்க?
மாமியை உர்றா, மாமி அடுத்த பிரசவத்துக்கு போயிருக்கா மருமான்.
அதெல்லாம் செஞ்சிடுறா மழை டைம்ல. ஆ? மத்த மத்துக்கு மூளை வேலை செய்யலைங்க. வா, காதை கொண்டா. சரிதானே?
காவ் புல்.
எனக்கு மருமானுக்கு புல்.
ஆ, காவ். அடிக்கிறேன். போ. வா, ரைட். மருமானுக்கு மூளை இருக்குடா, அந்த மூளை. மருமான், வேகமா, வேகமா நட.
சிவமதுக்கு குடுபட்டுட்டு, சுலைமானுக்கும் குடுபட்டுட்டு, உதுமானுக்கும் குடுபட்டுட்டு.
தம்பி.
இருக்கிறீ.
தம்பி, ஓ. என்ன எல்லாருக்கும் சரியா குடுபட்டுட்டு வந்துட்டீங்க?
எல்லாருக்கும் சரியா தான் சார் குடுபட்டுட்டு இருக்கி, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நாட்டில் நடக்கிற பிரச்சனை இல்லை, உங்களுக்கு என்ன விளங்குதா சார்? உங்களுக்கு விஷயம் தெரியுமா?
என்ன தம்பி?
அரசாங்கம் 25,000 ரூபா காசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குதல்வா?
ஓ, கொடுக்க சொல்லி,
நாம இந்த கொடுத்துட்டு வாங்கி 50 50 பேருக்கா?
ஓ.
அந்த காசுல ரெண்டு மூதேவிகள் எடுத்துட்டு போய், 25,000 ரூபா காசையும் எடுத்துட்டு ரெண்டு மூதேவிகள் போய் பியூட்டி பார்லர்ல மொத்த சேவிஸ் பண்ணிக்காளு.
என்ன தம்பி, சேவிஸ் பண்ணிக்காளா?
மொத்த கொண்டு போய் பியூட்டி பார்லர்ல கொடுத்து சேவிஸ் பண்ணிக்காளு சார்.
என்ன தம்பி, இப்ப நம்மளே இல்ல தம்பி அவமானமா கதைப்பாளுகள் எல்லாரும்.
அதான் பாருங்களேன், எவனுக்கு தேவையில்லையோ அவனுக்கெல்லாம் கொடுக்கப்படாது சார்.
தேவையில்லாத ஆட்களுக்கு கொடுக்கப்படா. சரியா கணக்கை பார்த்து கொடுக்கணும், சரியா? நீ ஃபைல்ல சரியா கொடுத்துட்டு இருக்கியா நீ?
சரியா கொடுத்துருக்கீங்க. 49 பேரு கொடுத்தாச்சு சார். ரெண்டே கொடுக்க வேண்டியது. இன்னும் ஒரு ஆளுக்கு கொடுத்தா அதான் விஷயம் முடிஞ்சு. நாம கொடுக்குறதெல்லாம் நேர்மையான ஆட்கள் தான் கொடுக்கணும்.
சரியா கொடுக்கணும் தம்பி, பார்த்து. இல்லாட்டி நமக்கும் பெரிய அவமானமா போயிரும் தம்பி.
சரி சார், சரி சார்.
ஓகே, நீங்க பார்த்து
முடிஞ்ச என்ன ஏரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். இந்த உதுமான் சார், உதுமான் காக்கா வந்திருக்காரே.
வாங்க, வாங்க. இல்லைங்க, படுத்த என்னன்னு வாங்க.
என்ன சார், எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு பார்த்து செய்கிற இல்லையா?
தம்பி, பாவமா இருக்கீங்க தம்பி.
ஆ.
கொடுத்துருவோம் தம்பி.
சும்மா அறிவு கெட்டத்தனமா காய்ச்சிட்டு இருக்காங்க சார். ஆபீசர் ஒன்றும் பார்க்க மாட்டேன், ஏசி போட்டு. சும்மா இருங்க சார், உங்களுக்கு விளக்கம் தெரியாமலே காய்ச்சிட்டு இருக்க வேணாம்.
என்ன தம்பி?
இப்படி வெள்ளை சட்டை போட்டு வாரவங்க தான் ஏமாத்தி காசை வாங்கிட்டு போய் அங்கெல்லாம் இங்கெல்லாம் நாசமாக்குவாங்க. சும்மா தெரியாமலுக்கு இந்த ஆளுக்கெல்லாம் கொடுத்து போட்டு செய்யாமலுக்கு இந்த ஆளுக்கெல்லாம் கடைசியில் கொடுக்கலாம். சும்மா இருங்க, இன்னும் எவ்வளோ வேலையில் இருக்கு நம்ம ஊர்ல.
தம்பி.
ஆபீசர்னு பார்க்க மாட்டேன்.
பார்க்க பாவமா இருக்காரு தம்பி, கொடுத்துரு தம்பி.
பார்க்க பாவமா தான் இருப்பானுங்க ஏமாத்துறவனு. சும்மா இருங்க கொஞ்ச நேரம்.
அப்படியா?
ஆமா, நீங்க போயிட்டு நீங்க நாளைக்கு இல்லாட்டி நாளை புறத்தைக்கு வாங்களேன், நாங்க காசை உங்களுக்கு ரெடி பண்ண.
தம்பி, கெடுக்கிறதுக்கும் ஒருத்தன் இருப்பான், வாரம் போயிட்டு.
மாமா, ஆபீஸ் வந்துட்டு சரியா? நம்மளோட எக்ஷனை காட்ட வேண்டியதுதான். வாங்க வாங்க. ஆபீசர்,
ஏமாளி சார்.
தம்பி, என்னடா வெளியே சத்தம்? என்னன்னு பாரு தம்பி. ஒழும்பு ஒழும்பு ஒழும்பு. கத்தி வருது. யார் பாரு. என்னடா இப்படி வரானு?
பாத்தீங்களா, நான் சென்னைன்னு இன்னும் நம்ம ஊர்ல கஷ்டப்பட்ட வேலையெல்லாம் இருக்கேன்னு உங்கள்ட்ட சென்னவா அவசரப்பட்ட அந்த மனுஷனை கொடுத்துருந்தா கொண்டுட்டு போயிருப்பான்.
இல்லாதவன்.
பாத்தீங்களா, இவனெல்லாம் கஷ்டத்துல கொடுக்கணும்.
சரி
கஷ்டப்பட்ட அந்த அளவு கொடுத்துருந்தீங்களா இன்றைக்கு பாத்தீங்களா ஏழைகள் ரெண்டு பாதிக்கப்பட்டு எப்படி வாரானு சார், எப்படி வாரானு பாத்தீங்களா சார்?
இல்ல காலண்டா. ஒரு அதிகாரியா இருந்து நான் தவறு செஞ்சிருப்பேன்டா. கூப்பிட்டாரு ஆகல, உள்ளுக்கு கூப்பிட்டாரு.
வாங்க தம்பி வாங்க.
பாத்தீங்களா சார், என்னம்மா யாருக்கு நீங்க நிவாரணத்தை தராம யாருக்கு சார் கொடுத்தீங்க? இந்த புள்ளைய வச்சுட்டு நான் படுற பாட பாத்தீங்களா சார்? இங்க பாருங்க சார்.
தம்பி, அவன்ட கை அசைவு எனக்கு பார்க்கக்குள்ள சந்தேகமா இருக்கு தம்பி, எதுக்கு பார்த்துக்கணும்.
சார், மனிதாபிமானம் இல்லாத மனுஷன். அதான் உயர்ந்த அதிகாரிகளுக்கெல்லாம் மனிதாபிமானமே கிடையாது. உள்ள போயிருங்க, நான் கொடுக்க.
தம்பி, அவன் தூக்கிட்டு வரக்குள்ள தம்பி இப்படி இப்படி செய்யறான் தம்பி.
போங்க சார், எந்த வேலை போனாலும் பரவாயில்ல, நான் இவனுக்கு கொடுக்கத்தான் போறேன், நீங்க போங்க போங்க. வேலை இல்லைண்டா உங்களுக்கு அவ்வளவு இதா போய் நீங்க வாங்கடா ரெண்டு பேரும், நான் உங்களுக்கு எந்த கை காய்ச்ச தார். டேய் டேய் டேய், நீங்க வராங்கடா தம்பி, நீங்க வராங்க, ரெண்டு பேரும் வராங்க, இங்க வாங்க. எந்த அம்மா இன்னும் பாவண்டா இது.
சார் கொள்ளறதுக்கு இருக்கிறா சார், கொஞ்சம் இருப்பா வைக்க சார் ஆளு.
தம்பி தம்பி, பேரை சொல்லு, பேரை சொல்லு, உண்ட பேரை சொல்லு.
பேரு சுலைமான் சார்.
சுலைமான், ரைட். வேற பேரு?
காதர் சார்.
காதர். இந்தாங்க தம்பி,
சார் செக் இப்ப எடுக்கலாமா சார்? காசு
இப்ப பேங்குக்கு போனா காசு உடனே தருவான் அல்வா.
காசு எடுக்கலாமா சார்?
25,000 ரூபா காசு.
கால் கால் எடுக்கவா?
காலை நம்ம கேட்காரு,
அது ஒன்றுமில்லை சார், காலை சுகம் பார்க்கலாமான்னு கேட்காரு சார்.
காலை சுகம் பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ஓ
இந்தாங்க உங்களோட செக்கு.
செக்கை வாங்கிடுறா தம்பி.
ரைட், கவனமா போங்க, பார்த்து பார்த்து போங்க.
சரி சார், நான் போறேன் சார், வீட்டுக்கு போறேன் சார்.
இந்த மாதிரி ஆட்களுக்கு நிவாரணத்தை கொடுக்காமலுக்கு என்ன அநியாயத்தை செய்யறான் இந்த உயர்ந்த அதிகாரி? உன கொல்லணும் முதல்.
A few moments later.
Office வந்துட்டு அர்மான் ஆபீஸ் வந்துட்டு.
வா வாடா மாமா.
ஏ ஆபீசர், நான் கூப்பிடுறேன்.
டேய் ஆபீசர் வா, வெளியே வாடா, வெளியில வேற வெளியில வா,
நான் ஏ ஆபீசர் வெளியப்பா, நீ வரியா இல்லை நான் வரையா?
நான் வரையா
டைம்ல தான் இந்த ஷீட்டில் இருந்து பார்க்கறதா இருக்கு. என்ன வெளியே ஒரே சத்தம், என்ன வரைக்கும்
சார். நீ வெளியில வந்தா நீல கண்டம், என் பங்கு உள்ளுக்கு வந்தாண்டா நீ உப்பு கண்டா. வாடா வெளியில வாடா.
ஆத்தாடி, இப்ப வந்தவர்கள் தானே இவர்கள் ரெண்டு பேரும் நல்லா நிக்கானே தம்பி.
ஆபீசர் நாங்க.
ஐயா தர ஐயா தர, இது சுயநல பூமி.
அம்மா ஐயோ.
No, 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 no.
அடிச்சு மூடியாச்சு.
சரி சரி, நம்மளால இயலாம மதி. என்ன ஆபீஸ் நொறுங்கி கிடக்கு? என்ன இந்த கூட ஒருத்த கிடக்குற?
ஆமா.
என்னடா?
அடிச்சு போட்டானே சார்.
யார் அடிச்சே?
ஆபீஸ் எல்லாம் உடைச்சு போட்டானே சார்.
என்னடா ரணகளமா இருக்கிற ஒருத்த, என்னடா நடந்து?
இருங்க சார் சொல்றேன். அந்த ரெண்டு பேரும் ஆக்கள் வந்தாங்க சார்.
ஓ, இப்படி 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 வந்தானு.
அப்போது அப்படி வந்தானே சார்.
ஓ,
இப்ப ரெண்டு பேரும் நாலு காலில் வந்தானே சார்.
நாலு கால்லையா?
நல்லா தண்ணியை போட்டு வந்து அடிச்சு விட்டானே சார்.
அப்பவே உனக்கிட்ட சென்னடா, யோசிச்சு கூட யோசிச்சு கூட ஒரு அப்பாவி மனுஷனை கொடுக்காம விட்டுட்டியா நீ? மடத்தனமான வேலை பார்த்த நீ. தேவைடா இதெல்லாம் உனக்கு தேவைதான்டா.
இப்படிதான்
யோசிச்சு கூட சென்னம்பா.
சார்.
ரெண்டு கால்
உண்மையா தேவை இருக்கிறவனுக்கு நாம கொடுக்காம தேவையில்லாதவனுக்கு கொடுத்தா இப்படிதான் சார் அடிப்பானு.
ரெண்டு காலில் வந்தவன் நாலு காலில் வந்தான்பா. ஒழும்பு உள்ளுக்க போறதுக்கு துப்பாராக்கிறதுக்கு
என்ன கொண்டு ஹாஸ்பிட்டல்ல போடுங்க சார்.
பா. ஒழும்பு ஒழும்பு வாங்க வீடியோ கட்டு.
முடியல போடுங்களா போய்.